அனுசுயா தொடர்கிறது. New movie studio, Vadapalani. Premabandham படப்பிடிப்பு தொடங்கிய மூன்றாம் நாள் ஸ்ரீகரும் அனுஷியாவும் சேர்ந்து நடிக்கும் காதல் காட்சி வந்தது. ஸ்ரீகர் ஷூட்டிங் ஆரம்பமாவதற்கு முன்னரே படப்பிடிப்பு தளத்தில் நுழைந்து அனுஷியாவை தேடினான். அனுசுயா மரத்தடியில் உட்கார்ந்திருப்பதை பார்த்து லைட் பாயிடம் ஒரு ஷேர் கொண்டு வந்து போடச் சொல்லி அவள் அருகில் அமர்ந்தான். அனுசுயா அவனை அளவெடுப்பது போல் பார்த்து மெல்லிதாக புன்னகைத்தாள். Good morning Anusya Devi. Good morning. நான் உங்களோட தீவிரமான ரசிகன் தெரியுமா என்று கூறி தன் பர்ஸை திறந்து அதில் அவள் ஃபோட்டோவை காட்டினான். இது நீங்கள் அமிர்தரசியாக நடித்த ஃபோட்டோ. படம் ரிலீஸ் ஆகி ஒரு மாதத்தில் 5 தடவை பார்த்தேன். உங்களுக்காக உங்கள் முகத்தை நாள் முழுவதும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அனுசுயா மிகவும் தர்ம சங்கடமாக உணர்ந்து thank you. அவ்வளோதானா? ஏன் பட்டும் படாமல் பேசுகிறீங்க? அப்படிலாம் எதுவும் இல்லை. ஷூட்டிங்கில் நான் ரொம்ப கவனமாக இருப்பேன். ப்ரொடியூசர் மகன் என்னை ஒதுக்கி வைக்காதீங்க. எல்லோரிடமும் பேசுகிற மாதிரி என்னோட நீங்கள் பேசணும். ஓகே. டைரக்டர் ரமேஷ் ஸ்ரீகர் அனுசுயா இருவரையும் ரோஜா செடிக்கு அருகில் அழைத்துச் சென்று அடுத்து எடுக்கப் போகும் க்ளோஸ்அப் காட்சியை விளக்கினார். ஸ்ரீகர், நீங்கள் அனுசுயா மேடத்தோட கண்களை பார்த்து என்னையை பார்க்காம உன்னால் இருக்க முடியுமா அப்படின்னு காதல் உணர்வு பொங்க கேட்குறீங்க. அனுசுயா மேடம், உங்களோட ரியாக்ஷன் கண்களாலேயே முடியாதுங்கிற உணர்வை லேசான தலையசைப்பில் உணர்த்தணும். அவ்வளோதான். ஓகேவா மேடம்? அனுசுயா தலையசைத்து ஓகே சார். ஸ்ரீகர் ஆச்சரியத்துடன், என்னங்க அனுசுயா எப்படி கண்களாலேயே உணர்த்துகிறது? ஒரு தடவை செஞ்சு காட்டுங்க. அனுசுயா அவன் கண்களை பார்த்து நடித்து காட்டினாள். வாவ், நடிப்புன்னே சொல்ல முடியாது, அட்டகாசமாக நடிக்கிறீங்க. நான் எப்படி சமாளிக்க போகிறேனே தெரியலை. பயப்படாமல் தைரியமாக நடிங்க. மனசுக்குள்ளே அந்த கேரக்டராகவே நினச்சிக்கோங்க. நடிப்பு தானாக வரும். Thank you, முயற்சி பண்ணுறேன். டைரக்டர் கேமராமேனிடம் கையசைத்து ஆக்ஷன். ரோஜா பூக்களுக்கு நடுவில் அனுஷியாவின் முகத்தை மிகவும் அருகில் பார்த்து கொண்டு இருந்த ஸ்ரீகர் உணர்ச்சி வசப்பட்டு அவள் இதழோரத்தில் முத்தமிட்டு விட அனுசுயா ஆத்திரத்தோடு அவன் கன்னத்தில் பலார் என்று ஒரு அறை விட்டாள். She nonsense என்று திட்டிவிட்டு கோபமாக சென்று தன் நாற்காலியில் அமர்ந்தாள். கண்ணிமைக்கும் நேரத்தில் எல்லாம் நடந்து முடிந்துவிட்டது. ரமேஷ் என்ன செய்வதென்று தெரியாமல் திகைப்புடன் இருவரையும் பார்த்தார். கேமராமேன் உதவி இயக்குநர்களிடம் கலந்து ஆலோசித்துவிட்டு பேக்கப் என அறிவித்தார். ஸ்ரீகர் அவனுடைய இடத்தில் தலை குனிந்து உட்கார்ந்திருந்தான். ரமேஷ் கங்காதர் நாயுடுக்கு தொலைபேசியில் நடந்த விஷயத்தை விளக்கி உடனே ஷூட்டிங் ஏரியாவுக்கு வரும்படி கேட்டுக்கொண்டார். பின்னர் ஸ்ரீகர் எதிரில் ஒரு நாற்காலியை போட்டு உட்கார்ந்து, ஏன் இப்படி பண்ணீங்க ஸ்ரீகர்? அவங்க எவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட் தெரியுமா? உங்களோட நடிக்க சம்மதிச்சதே ஒரு பெரிய விஷயம். ஸ்ரீகர் கவலையோடு அவரை நிமிர்ந்து பார்த்து, சாரி சார், நான் உண்மையிலே தெரியாமல் பண்ணிட்டேன். ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டுட்டேன். அனுசுயா மேடம் கிட்ட பேசி பார்க்குறேன். நீங்கள் வந்து மன்னிப்பு கேளுங்க சரியா? Okay sir. Director Ramesh தயக்கத்தோடு அனுஷியாவிடம் வந்தார். ஸ்ரீகர் பண்ணினது பெரிய தப்பு தான் மேடம். நான் அவன்கிட்ட பேசினேன். செஞ்ச தப்பை உணர்ந்து ரொம்ப கவலைப்படுறான். உங்ககிட்ட மனப்பூர்வமாக மன்னிப்பு கேட்குறேன்னு சொல்கிறான். நாயுடு சாருக்காக எனக்காக அவனை இந்த ஒரு தடவை மன்னிச்சிடுங்க மேடம்.
அனுசுயா டைரக்டரை நிமிர்ந்து பார்த்தாள். அவள் கண்கள் கலங்கியிருந்தன. கங்காதர் நாயுடு கோபத்துடன் கத்திக்கொண்டு ஷூட்டிங் ஏரியாவுக்குள் நுழைந்தார். ஸ்ரீகர், ஸ்ரீகர் பாபு. ஸ்ரீகர் அச்சத்தோடு திரும்பி பார்த்தான். மேக்கப் ரூமுக்கு வா என்று அவனை நோக்கி கையசைத்துவிட்டு ஒப்பனை அறையை நோக்கி 1995 வடபழனி. ஆர்கே மாளிகை. சப் இன்ஸ்பெக்டர் மாரிமுத்து கிளம்பிச் சென்றவுடன் ஆர்கே மெதுவாக மாடிப்படிகளில் ஏறி தன் அறைக்குள் நுழைந்தான். அங்கிருந்த 6 அடி உயர பெல்ஜியம் நிலை கண்ணாடியில் தன் உருவத்தை பார்த்தான். சினிமாவில் கதாநாயகனாக நடிக்க ஆரம்பித்து 40 வருடங்கள் கடந்துவிட்டன. இன்றும் ஆர்கே தான் சூப்பர் ஸ்டார். அருகிலிருந்த பீரோவை திறந்து லாக்கரில் பொருத்தப்பட்டிருந்த எண்களில் குறிப்பிட்ட 4 இலக்கங்களை அழுத்தினான். நிலைக்கண்ணாடி சுழன்றது. கண்ணாடிக்கு பின்னால் இருந்த சிறிய அறையிலிருந்து மாலாதேவி வெளியே வந்தாள். ரொம்ப நன்றிங்க ஆர்கே சார். எவ்வளோ இக்கட்டான சூழ்நிலையாக இருந்தாலும் நீங்கள் தான் எனக்கு உதவி செய்கிறீங்க. நீங்கள் மட்டும் அனுஷியாவை கல்யாணம் பண்ண சம்மதிச்சிருந்தீங்கன்னா இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலை யாருக்கும் வந்திருக்காது. இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த இந்திரஜித்து தான். அவனை ஆரம்பத்திலிருந்தே எனக்கு பிடிக்கவில்லை. ஆர்கே சோபாவில் அமர்ந்திருந்தான். விடுங்க மாலா சேச்சி, அனுஷியா அவனைத்தானே விரும்பினாள். நாம் என்ன செய்ய முடியும்? எல்லாம் நடந்து முடிந்து போயிடுச்சு. அனுஷியா பேரழகியாக எழுந்து வந்த பிறகு முதலில் உங்கள் படத்தில் தான் நடிக்கணும். அவளுக்கு நீங்களே ஒரு புது பெயர் சூட்டி புதுமுகம்னு அறிமுகப்படுத்துங்க. அவள் யாராவது அனுஷியா சாயல் இருக்காளேன்னு கேட்டால் அவளோட நெருங்கிய சொந்தம்னு சொல்லிடுங்க. நான் தலசேரிக்கு போய் தலைமறைவாக வாழ்ந்துடுறேன். நீங்கள் தான் அவளை பார்த்துக்கணும். முதலில் அனுஷியா நல்லபடியாக வரட்டும். நீங்கள் கவனமாக இருங்க. யாருக்கும் ஃபோன் பண்ணிடாதீங்க. பிரச்சனைகள் முடிஞ்சவுடன் உங்களை பாதுகாப்பாக நானே தலசேரிக்கு அனுப்பி வைக்கிறேன். மாலாதேவி ரகசிய அறைக்குள் செல்ல கண்ணாடி கதவு மூடிக்கொண்டது. 1970 Madras new movie studio. Gangadhar Naidu கோபத்துடன் ஒப்பனை அறைக்கு சென்று அங்கிருந்த நாற்காலியில் அமர்ந்தார். சிறிது நேரத்தில் ஸ்ரீகர் பதட்டத்துடன் உள்ளே நுழைந்தவுடன் நாயுடு வேகமாக எழுந்து வந்து அவன் கன்னத்தில் ஓங்கி அறைந்தார். என்ன நினச்சிட்ருக்க பாபு? இப்போ நான் அனுஷியா கிட்ட போய் மன்னிப்பு கேட்கணும். இத்தனை வருஷமாக நான் காப்பாற்றி வச்சிருக்க பேர் மரியாதை எல்லாம் இடித்து தள்ளிட்டேன். எனக்கு உன் மேலே வச்சிருந்த நம்பிக்கையே போச்சு. உண்மையை சொல்லு, நீ பெரிய நடிகனானு தான் சினிமாவுக்கு வந்திருக்கியா, இல்லை வேறு ஏதாவது எண்ணம் இருக்கா? என்னை மன்னிச்சிருங்கப்பா, நான் நல்லா நடிக்கணும், நல்ல பெரிய நடிகனாகணும், அதுக்கு தான் சினிமாவுக்கு வந்தேன். அனுஷியாவை ரொம்ப பிடிக்கும். உணர்ச்சி வசப்பட்டு தெரியாமல் அப்படி பண்ணிட்டேன். நானே அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்குறேன் அப்பா, இனிமேல் இப்படி நடக்காது. கங்காதர் நாயுடு ஆழ்ந்து பெருமூச்சு விட்டார். பேரழகான அனுஷியாவை யாருக்குத்தான் பிடிக்காது என்று மனதிற்குள் நினைத்து கொண்டார். இதோப்பா ஸ்ரீகர் பாபு, நம்ம செய்கிற தொழில் நமக்கு தெய்வம். எவ்வளோ பெரிய நடிகனாக இருந்தாலும் ஷூட்டிங்குன்னு வந்துட்டா டைரக்டர் சொல்கிறபடி தான் நடிக்கணும். அனுஷியா பெரிய சூப்பர் ஸ்டாரோட நடிக்கிற பொண்ணு, எனக்காகத்தான் உன் கூட நடிக்க சம்மதிச்சிருக்கா. அனுஷியா தெலுங்கு ஃபிலிம்ஸ் யூனியனில் உன் மேலே புகார் கொடுத்தா ஒரு வருஷம் உனக்கு ரெட் கார்டு போட்டுருவாங்க தெரியுமா? புரியுதுப்பா. கங்காதர் நாயுடு ஒப்பனை அறையிலிருந்து வெளியே வந்து அனுஷியாவையும் டைரக்டரையும் உள்ளே அழைத்தார். அனுஷியா, இந்த ஒரு தடவை எனக்காக ஸ்ரீகரை மன்னிச்சிரம்மா.
ஸ்ரீகர் அனுஷியா எதிரில் வந்து நின்று கையெடுத்து கும்பிட்டு, என்னைய மன்னிச்சிருங்க, இனிமேல் ஷூட்டிங்கில் இந்த மாதிரி நடக்காது. அனுஷியா டைரக்டரிடம், ஓகே சார், நாளைக்கு இதே சீன் ஷூட்டிங் பண்ணலாம். கங்காதர் நாயுடு நிம்மதி பெருமூச்சுடன் அனுஷியாவின் அருகில் வந்து, ரொம்ப நன்றி பங்காரம், இந்த விஷயம் ஆர்கே சார்கிட்ட போய் பெரியதாகாமல் நீ தான் பார்த்துக்கணும். ஓகே சார், நான் பார்த்துக்கிறேன். மறுநாள் அதே காட்சியின் படப்பிடிப்பு தொடங்கியது. ஸ்ரீகர் அச்சத்திலும் தயக்கத்திலும் 4 டேக் சரியாக நடிக்காமல் வீணடித்து தலை குனிந்து உட்கார்ந்திருந்தான். அனுஷியா அவன் அருகில் உட்கார்ந்து, நேற்று நடந்ததையே நினச்சிட்டு இருக்காதீங்க, மன்னிப்பு கேட்டீங்கல்ல, அதோட விட்டுருங்க, தைரியமாக நடிங்க. ஸ்ரீகர் அவள் கைகளை பிடித்து கொண்டான். ரொம்ப thanks Anushiya, இப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருக்குது.